டேய் ஓடி வாடா டேய்.
ஏம்மா? ஓ, என்னாச்சு?
என் வயிறுலாம் எரியுது பாரு, என் ரத்தம்லாம் கொதிக்குது பாரு, என் அங்கெல்லாம் பதறுது பாரு, என் நாடி நரம்பு அத்தனையா அந்த மனுஷனே நினைச்சு நினைச்சு மெழுகா ஊருக்குதுடா பாவி.
என்னாச்சு? என்னமாச்சு?
டேய் போய் 10 நாளாவது அந்த ஆம்பளை எங்கத்தான் போனார் எங்கத்தான் வந்தாருன்னு தெரியல.
ஓ, 10 நாள் ஆகுதா? ஆ, என்னம்மா?
டேய் அவரு இல்லாம சோறு தண்ணி கூட இறங்காம அவரே நடிச்சு நான் இருக்கிறேன்.
ஆ, இறங்குற. ஆ,
ஆனா அந்த மனுஷன் போய் என்னத்தான் செய்து கொண்டு இருக்கிறாரு தெரியலடா.
என்னதான் சாயிராருன்னே தெரியல. அங்கே போய்
அவரு சாப்பிட்டாரா சாப்பிடலையா தெரியலையே, தூங்கினாரா தூங்கலையான்னு தெரியலையே, குளிச்சாரா குளிக்கலையான்னு தெரியலையே.
தெரியல. ஆ ஆ ஆ
என் சாமி என் சவரத்தை நான் அப்படியே மதுபானத்தை கொடுத்து கொடுத்து குளிப்பாட்டி வைப்படு.
ஆ, ஆமாம்மா,
அங்க என்ன பண்ணுகிறாரோ ஏது பண்ணுகிறாரோ.
தெரியலையே, யாருக்கு தெரியும்?
டேய் ஆனா அந்த மனுஷன் நான் ரொம்ப கோபமாக்குறேன்.
என்னம்மா? போமாகிற வந்துதானே ஆகணும் இங்க.
எப்படி இருந்தாலும் இன்னைக்கு வந்தாகணும். வந்தாருன்னா அவர்கிட்ட பேசவே கூடாது.
சரிம்மா.
நீ ஒரு புறமா நில்லு, நான் ஒரு புறமா நிக்கிறேன்.
ஆ, சரிம்மா.
ஆனா என்ன மீறி நீ பேசணும்னு தெரிஞ்சிச்சு அப்பவே நீக்கி போடு.
ஆ, நீ நீக்கிட்டா அப்பயே விட்டுருவோம் நான்.
ஒரே சொரு அப்படி வரட்டு வரட்டு அந்த ஆம்பளைய.
வேலையம்மா.
அன்பார்ந்த பெரியவர்களே, நாடக கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம் இலசு புதுசு எங்கள் ஆரணி தனுசு நாடுபடி சார்பாக முதற்கன வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் கொடுக்க வேண்டும் என நல்ல அன்புல படுத்த நம்முடைய புனிதமான தாய் கிராமம் மேலத்தங்கல் கிராமம் Sri Ramajayam lorry service, Sri Ramajayam lorry service உரிமையாளர் டி கந்தன் என்று சொல்லக்கூடிய டி கந்தன் அண்ட் பிரதர்ஸ் ஐயா அவர்கள் எங்கள் ஆரணி தனுசு அனுமதியை பாராட்டி அன்புள்ளத்தோர் ரூபாய் 101 வாரி வழங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய புனிதமான தாய் கிராமம் ரெட்டவட்டி கிராமத்திலே இன்னும் காளியம்மன் அன்னதான குழு, இன்னும் காளியம்மன் அன்னதான குழுவினர் காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை அன்னதானம் செய்த அன்பு சகோதரர்கள் அனைவருமா ஒன்று கூடி எங்கள் ஆரணி தனுசு அனுமதியை பாராட்டி அன்புள்ளத்தோர் 501 வாரி வழங்கியுள்ளார்.
கம்னுருங்க கம்னுருங்க.
அன்னாருக்கு என் மனது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். என் மனோ பார்த்து 10 நாளாவது.
சரி ஆயா, என்ன பெரிய வாயா கம்முன்னு தான்.
இப்போ கல்யாணம் பண்ணி விட்டு 10 நாள் ஆகுதா? வர இரு.
என்ன
என்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிய மாட்டா.
ஆ
அப்படியே பாட்டு என் பத்தினி தெய்வம் 10 நாளா என் முகத்தை பார்க்கல தெரியுமா?
ஆமாம் ஆமாம். தாலி கட்டி விட்டு இன்னொருத்திக்கிட்டு போய் 10 நாள் வரலையா?
சரி சரி, கம்னுருங்க கம்னுருங்க.
நான் தான் சொல்றேன், ஏன் ஒரு நிமிஷம் கூட என்ன பிரியாது, 10 நாளா என் முகத்தை பார்க்கல.
10 நாள் ஆகுது. ஆ
ஆனா என் மீது எப்படி கோபமா தான் இருப்பா.
ஆ ஆ
இப்ப நேரா போய் பேச சத்தியமா பேச மாட்டான், மோசமான கோபக்காரியாவா.
ஆ
நானே அடங்கி ஓடி அவங்க கூட மாத்திங்கிறேன்.
ஆ.
என்ன ஊ நீங்க எனக்கு கம்முன்னு தான் ஊணும்.
இப்ப போயிட்டு ஒண்ணு அவளை பார்க்கணும்னா முதல்ல இந்த குண்டாமணி பார்க்கணும்.
தாலி கட்டணும். கல்யாணம் பண்ணி விட்டு போட்டீங்களா பின்ன?
டேய் குண்டாமணி, டேய் பெருந்தினி சாமியார, டேய் உரண்டை, அட சாணிய, அட அரிசி மூட்டை, பேச மாட்டியா?
இந்த தலையாட்டி கிடக்குது.
ஏண்டா? ஏய், ஏன் பேச மாட்டா?
எஜமா நீங்க வந்து 10 நாள் ஆகுது அம்மா பார்த்து. அம்மா உங்க மேல ரொம்ப ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க. அதனால அவர் வந்தா நானும் பேச மாட்டேன், நீயும் பேசக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால நான் பேச மாட்டேன்.
அவ பேச மாட்டான், பேச வேணாம் சொல்றதா பேசாகிறியா?
ஆமா
நீ புறம்போக மன பேசி தாங்கிற நீ.
பேசிட்டேன்.
வராங்க. அவ கோவம் நியாயமான கோவம் தான்.
ஆமா எஜமா.
உண்மையை சொல்றேன்டா, ஒரு நிமிஷம் விட்டு எனக்கு பிரியாதவ 10 நாளா என்னை பார்க்காம இருக்கிறான்.
ஆ ஆமா எஜமா, ரொம்ப கோவத்துல இருக்கிறாங்க.
அவ கோவம் நியாயமான கோவம் தானே. அதனால அதான் நான் வந்துட்டேன்ல, நான் போய் பேசினா பேசுவாடா.
ஆ ஆமா, சத்தியமா அம்மா பேச மாட்டாங்க.
டேய், அவ கோவக்காரி தான், நல்ல குணத்துக்காரி, நல்ல குணம் அவகிட்ட.
ம் பேச மாட்டாங்க, பேச மாட்டாங்க.
பேச வைக்கிட்டா பாக்குறியாப்பா?
உங்க முடிஞ்சா பாத்துக்கு போங்க.
மனோ
பேசாதிரி அம்மா, பேசாதிரி.
மனோ மனோ
உனக்கு நான் குச்சி முட்டாய் குறி ரொட்டி வாங்கி தரேன், பேசாதிரி.
மனோ, உன்னோட காதல வந்திருக்க மனோ. ஏய், பூம மாட்டுக்காரா நீ?
அண்ணா
டேய், என் மனோ பத்தி எனக்கு மட்டும் தான் தெரியும். அவளை எப்படி டீல் பண்ற மட்டும் பாரு. இப்போ
ஆனா எஜமா, ஏ ஆனா ஆனா எஜமா, ஆனா சொல்றது கேளு.
பாரு இப்போ மனோ.
எஜமா நீ தொடாதே, நீ தொட்டால் தீ மணக்கும், தொடாமல் தீ மணக்கும்.
ஏடா 10 நாளா இல்லைண்டா. நான் என்ன சொல்றேன்னா, தயவு
மணக்குதுன்னு அப்படியே வாரி துணு போடுறா.
யா தீயா வாரி தின்னுவாங்க.
மணக்குதுன்றியாடா?
இவர் தொட்டாப்பா.
டேய், நான் என்ன சொல்றேன்னா, தயவு செய்து சொல்றேன், நீ பாட்டு பாடினாவா பேசுவாங்க.
ஆ ஆ
நான் கூட ரொம்ப கை மட்டும் மேல தூக்காத.
ஏன்னா உங்கள்கிட்ட நான் தடிப்பாங்க தான் ஜெனி சென்ட் அடிக்கிறது.
போறேன்.
ம். ஐயா ஐயா, அத்தை வாரி தோன்றானா மணக்குதம்மா அப்படியே.
என்ன அனுதினமும் வருவேன் என் மனோ வீட்டுக்கு. மனோன்னு ஒரு குரலை குத்துவனே, அத்தான் என்று ஓடி வந்து என்னை கட்டி பிடிச்சுக்கோ. இப்ப மனோ மனோ சொல்றேன், திரும்பி கூட பார்க்க மாட்டேங்களே. சரி சரி, இன்னொரு முறை முயற்சி செய்து பார்க்கிறேன்.
ஆனா
மனோ, என்ன மனோ, என் மீது உனக்கு இவ்வளவு கோவமா? மனோ, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பா எரிகிறது. இந்த மலருக்கு என்னடி கோபம், புல்லாய் மாறியது.
நிலவுக்கு என்ன என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது.
இந்த நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இந்த மலருக்கு என்னடி கோபம், புல்லாய் மாறியது.
நடந்து வந்து
கடலாய் காய்கிறது.
10 நாள் எங்க போய் தொலை போட்டு வரானா? இந்த மாதிரி ஆம்பளை எல்லாம்
நிலவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறடி. அந்த மலருக்கு என் மேல் என்னடி கோபம் முள்ளாய் மாறியது, முள்ளாய் மாறியது.
மனோ, 10 நாளா உன்னை பார்க்க வரல, தவறுதான்.
என்னை மன்னிச்சிடு.
அட சும்மா நிறுத்தி.
மனோ, ஏன் திரும்பாரி?
உன் முகத்திலேயே நான் முழிக்க மாட்டேன்.
ஏன்னா நான் ஓரத்துக்கு நான் வந்தேன்.
இந்த இடத்தை விட்டு ஓடிடு.
சத்தியமா சொல்ற, உன்னை தவிர யாரும் கிடையாது.
சத்தியமா கிடையாது. உன் மேல சத்தியமா இல்லை.
உன் மூச்சு காத்து கூட என் மேல போடக்கூடாது.
ஏன்னா
நீ தொட்டாலும் அப்படியே கம்பளி விட்டு ஓட்டுற மாதிரி இருக்குது போய்.
நான் தொட்ட கம்மி.